என் பேர் குமாருங்க. நான் தென்னை நாற்றுக்கு மேட்டு பாத்தி அமைச்சிருக்கேன். நமக்கு தேவையான அகலம் நீளம் நம்ம மேட்டு பாத்தி அமைச்சிக்கலாம். முதல்ல ஒரு அரை அடி அளவுக்கு குழி எடுத்துக்கணுங்க. நல்லா சே தா தேறின காயை வந்து செங்குத்தாக இந்த முளைப்பு வெளியே வர மாதிரி நடணும். இப்படி லைனை வச்சுட்டு பின்னாடி இந்த இந்த வரிசைக்கும் இந்த வரிசைக்கும் மூணு இன்ச்சு இடைவெளி வைக்கணும். தண்ணி வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் விடணுங்க. ஆ இது மூணு மாசத்துல முளைச்சி வெளியே வந்துருங்க. நன்றி.